Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய் அத்தியாயம் ஆறு. பிருத்விகாவிற்கு வேலை செய்ய மனமே வரவில்லை. ரிஷி என்ன சொல்ல கூப்பிடுறார், இது மட்டும் மண்டையில் ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த நேரம் அவளின் ப்ராஜெக்ட் மேனேஜர் ராஜேஷ் அவருடைய அறைக்கு வருமாறு கம்யூனிகேட்டரில் மெசேஜ் பண்ணியிருந்தார். பிருத்விகாவும் ஓரளவு இதை எதிர்பார்த்ததுதான். எக்ஸ்கியூஸ் மீ ராஜேஷ் நிமிர்ந்து பார்த்த Rajesh, yeah please come in Prithvika, take your seat. Thank you Rajesh என்று கூறி அமர்ந்தாள். அவர்களின் உரையாடல் ஆங்கிலத்தில் இருந்தது. பிருத்விகா அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்த ராஜேஷ் மனதுக்குள், இந்த பெண்ணிற்கு இந்த ஃபீல்டு சரியில்லை, இவ முகத்துல பயம் இருக்கு, நான் வர சொன்னேன்னு வந்தா ஆனா ஏன் எதற்குன்னு ஒரு வார்த்தை கூட பேசல, இப்படி இருந்தா எப்படி இந்த ஃபீல்ட்ல மேனேஜ் பண்றது, இவ விஷயத்துல தான் எடுத்த முடிவு சரிதான், இவ கொஞ்ச நாள் பிரியங்கா டீம்ல ஒர்க் பண்ணால்தான் கொஞ்சமாவது ஆக்டிவா இருப்பா என்று நினைத்து கொண்டாள். ராஜேஷ், பிருத்விகா, நான் உங்களை எதுக்கு வர சொன்னேன்னா, நீங்க இனிமே பிரியங்கா சௌத்ரி டீம்ல ஒர்க் பண்ண போறீங்க, அது புது ப்ராஜெக்ட், ஸ்டார்டிங்ல இருந்து ஒர்க் பண்ணினா நிறைய தெரிஞ்சுக்கலாம், நீங்க நெக்ஸ்ட் மண்டேல இருந்து பிரியங்காக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க என்றார். அவளுக்கு தான் இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமே, அதனால் சரி ராஜேஷ், இந்த ப்ராஜெக்ட்ல எபிசியண்டா ஒர்க் பண்றேன் என்று கூறினார். அவருக்கோ ஆச்சரியம், பிரியங்கா டீம்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க, இவள் சாதாரணமா எதிர்கொள்கிறார் என்று நினைத்துக் கொண்டார். அதன் பிறகு அவரிடம் விடை பெற்று வெளியில் வந்தவள் ஹரிஷுக்கு போன் பண்ணினாள். அவளின் கால் அட்டன் செய்தவன் சொல்லுடா என்றார். அவளுக்கு இதயம் இருக்கும் இடத்தில் இரும்பு குண்டை வைத்த மாதிரி இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் தான் ஹரிஷுக்கு கால் பண்ணினாள். ஆனால் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. ரிஷி, எனக்கு உங்க மடியில படுத்துக்கணும் போல இருக்கு ரிஷி என்றாள் எடுத்த எடுப்பில். அவனுக்கு எதுவுமே புரியவில்லை. என்னாச்சு இவளுக்கு, ஏன் ஒரு மாதிரி பேசுறா? சரி, எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பாத்துக்கலாம், நானும் நாளைக்கு கனடா போகணும், அவ கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் என்று எண்ணி, சரி ரிது, நம்ம ஆபீஸ் பக்கத்துல ஒரு காஃபி ஷாப் இருக்குல்ல, அந்த ஷாப்ல வெயிட் பண்ணு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று கூறினார். சரி ரிஷி என்றவள் அவளுடைய டீம் லீடர் கிட்ட போய் பெர்மிஷன் கேட்டு அவன் சொன்ன காபி ஷாப்பிற்கு சென்றாள். காரணமே இல்லாத ஒருவித பயம் அவளை சூழ கடைக்கு உள்ளே கூட செல்லாமல் வெளியவே நின்றாள். செல்போன் இசைக்க அதை காதுக்கு வைத்தவள், ரிஷி, நீங்க சொன்ன இடத்துலதான் இருக்கேன் என்றாள். நான் பாத்துட்டேன்டா, உனக்கு டேபிள் சைடு ஒரு ரோடு இருக்கு பாரு, அந்த ரோட்ல கொஞ்சம் தூரத்துல நிக்கிறேன் பாரு என்று சொன்னான்.
அவளும் திரும்பி பார்த்தாள். அவளுடைய கார் இருப்பது தெரிந்தது. வேகமாக சென்றவள் காரில் ஏறியவுடன் கார் கிளம்பியது. ஹரீஷுக்கு அவள் முகத்தை பார்த்தே என்னவோ ரொம்ப குழம்பி இருக்கா என்று கண்டு கொண்டான். அவனும் எதுவும் பேசவில்லை. கொஞ்ச தூரம் சென்றதும் ஒரு கையால் காரை ஓட்டிக் கொண்டே மறு கையால் அவள் தலையை தடவி கொடுத்தான். சாலையில் ஒரு கண், அவள் மேல் ஒரு கண் என்று இருந்தவன் அவளை இழுத்து தன் தோள்களில் சாய்த்து கொண்டான். அவள் தோள் சாய்ந்ததும் ஏதோ ஒரு பாதுகாப்பு உணர்வினை உணர்ந்தாள். அவளை வருடியவாறே கார் ஓட்டியவன் வீட்டு காம்பவுண்டுக்குள் வண்டி வந்தது கூட தெரியாமல் இருப்பதை பார்த்து, ரிது வீட்டுக்கு வந்தாச்சுடா என்றான் மௌனமாக. அவனிடமிருந்து விளங்கியவள் விலகியவள் மௌனமாக காரை விட்டு இறங்கி வீட்டுக்குள் சென்றாள். மாலை நான்கு மணிக்கு வீட்டுக்கு வந்தவர்களை பார்த்து ராமு, தம்பி சீக்கிரம் வந்துட்டீங்க, சாப்பிட ஏதாவது செய்ய சொல்லவா? வாசுகி அவுட் ஹவுஸ்ல இருக்கா, வர சொல்லவா என்க. இல்ல ராமு அண்ணா வேண்டாம், சாப்பிட்டோம், அவங்கள நைட் மட்டும் சமைக்க சொல்லுங்க, இப்ப வேண்டாம் என்று கூறி உள்ளே செல்ல பிருத்விகாவோ முன்னாடியே சென்றிருந்தாள். உள்ளே சென்றவன் அவள் ஹால் சோஃபாவில் அமர்ந்திருப்பதை பார்த்தவன், ரிது இருடா, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர்றேன் என்று கூறி மேலே செல்ல பார்க்க ரிஷி என்று அழைத்து அவனை தடுத்தாள். அவன் என்ன என்று திரும்பி பார்க்க ரிஷி சீக்கிரம் வாங்க என்று கூறினாள். அவன் என்ன நினைத்தானோ, இதோ நீயும் என் கூட வா என்று அழைக்க அவள் மறுபேதும் கூறாமல் எழுந்து சென்றாள். ஹரீஷுக்கு அவளின் மனம் புரிந்தது. ரொம்பவும் என்ன தேடுறான் என்று நினைத்து கொண்டான். அவனின் அறைக்குள் சென்றதும் அவன் உடை மாற்றும் வரை அறைக்கு மாற்றும் அறைக்கு நுழைந்து கொண்டான். இவளோ அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள். உடை மாற்றி வெளியில் வந்தவன் அவள் அருகில் அமர்ந்து அவளையே ஒரு நிமிடம் பார்த்தான். அதன் பின், ரிது என்ன விஷயம் மனச குடையுது என்று கேட்டான். அவனை விழியுயர்த்தி பார்த்தவள் அவன் அருகில் வந்து தோள்களில் சாய்ந்து கொண்டாள். தெரியல ரிஷி, இன்னைக்கு ராஜேஷ் என்ன கூப்பிட்டு பேசினார். பிரியங்கா கிட்ட மண்டேல இருந்து ரிப்போர்ட் பண்ண சொன்னார். இதெல்லாம் எனக்கு கவலை கொடுக்கல, வேற ஏதோ ஒண்ணு என்ன உறுத்துது. உங்களை விட்டு ரொம்ப தூரம் போக போற மாதிரி ஒரு ஃபீல் என் நெஞ்ச அழுத்துது ரிஷி என்றவள் அவன் இடக்கையை எடுத்து தன் இதயத்துக்கு அருகில் வைத்துக் கொண்டாள். ஒரு நிமிடம் அதிர்ந்தவன் பின் அவளின் செயலால் அவளை இறுக்கி அணைத்து, இல்லடி நமக்குள்ள எதுவும் நடக்காது, உன்னை எங்கேயும் போக விட மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீயே போறேன்னு சொன்னா கூட விட மாட்டேன் என்று கூறி அவளை சமாதானம் செய்தான். இப்படி சொன்னவன் தானே இன்னும் கொஞ்ச நாட்களில் அவளை போக சொல்கிறோம் என்பதை அறியவில்லை. இருவரும் சமாதானமாகி கீழே வர அவளோ பசிக்குது ரிஷி, இன்னும் மதியம் சாப்பிடல என்று கூற, அறிவிருக்காடி உனக்கு, மணி என்ன தெரியுமா, அஞ்சு மணி, இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்க, இரு நான் ஆண்டிய வர சொல்றேன் என்றவனிடம், வேணா ரிஷி நானே ஏதாவது சமைக்கிறேன், ஆண்டிய நைட்டு செய்யட்டும் என்று சொன்னாள். அவனோ உனக்கு சமைக்க தெரியுமா என்றான். என்னவோ அது உலகமாக சாதனை போல. அவளோ ஏன் ரிஷி நான் நல்லா சமைப்பேன், வீட்டுல ஜனனி அக்காக்கு என் சமையல் தான் ரொம்ப பிடிக்கும் என்றாள். அது சரி, உங்க அக்கா நீ என்ன செஞ்சாலும் சாப்பிடணும், தலையெழுத்து, எனக்கு ஏமா அந்த கொடுமை என்று கேட்டான். ஏன் ரிஷி, சமையலுக்கு கூட நான் தகுதியான ஆள் ஆள் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்றாள் ஒருவித வலியுடன். அவள் கேள்வியில் துணுக்குற்றவன் கோபத்துடன் என்ன சொன்ன என்றான். அவன் கோப குரலை கவனிக்காமல் சமைக்க கூட எனக்கு தகுதி இல்லையா என்று மறுபடியும் அதையே சொல்ல, ஏண்டி படிச்சு படிச்சு சொன்னா கூட உனக்கு புரியாதா? உனக்கு என்னதான் பிரச்சனை? உன் டீம் லீடர் அப்படி ரிப்போர்ட் கொடுத்தா என்ன ஏண்டி படுத்துற? இப்ப என்ன வேணும் உனக்கு? எனக்கு உன்னைதான் பிடிச்சிருக்கு, உன்னை மட்டும்தான் பிடிக்கும். நீ பத்தாவது படிச்சிருந்தா கூட உன்னை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். என் காதல் அழகு, அறிவு, அந்தஸ்து இது அடிப்படையா கொண்டது கிடையாது. இனிமே இப்படி பேசுனா என்ன என்ன செய்வன்னு எனக்கே தெரியாது என்று கூறி வேகமாக படியேறி மாடிக்கு சென்று விட்டான். அவளுக்கு தான் பேசிய வார்த்தையின் வீரியம் புரிய தன்னை தானே திட்டிக் கொண்டு சமையல் அறைக்குள் சென்று இருவருக்கும் டீ போட்டு சாப்பிட ஸ்நாக்ஸ் எடுத்துக்கொண்டு திரும்பவும் அவன் அறைக்கு சென்றாள். அவனோ ஜன்னல் கம்பிகளை பிடித்து கொண்டு வெளியில் வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். எடுத்து வந்ததை ட்ரேவை டீபாவி டீபாயில் வைத்தவள் அவனின் பின்னால் இருந்து கட்டிக்கொண்டு, சாரி ரிஷி, இனிமே இப்படி பேச மாட்டேன் என்று கூறி அவன் முதுகில் கன்னத்தை வைத்து அழுத்தினாள். அவனுக்கோ அவள் அருகில் வந்து கட்டி அணைக்கவும் கோபமெல்லாம் போய் உணர்வுகளின் பிடியில் நின்றிருந்தான். அவளோ அதை அறியாமல் இன்னும் அவளுன் புதைய, ஹரிஷ் இது சரியா படாது என்று நினைத்து அவளை விலக்கி, சரிவிடு, இனிமே இப்படி பேசாத என்று கூறி கட்டிலில் சென்று அமர்ந்தான். இப்பொழுது அவன் பார்வை முழுவதும் மாறியிருந்தது. டீ குடித்துக் கொண்டே அவன் பார்வை அவள் மேனியை மேய்ந்தது. பிருத்விகாவோ அதை அறியாது ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தாள். அவள் நெற்றி, கண்கள், கன்னம், நாசி, உதடு, கழுத்து என்று பார்வையை கீழே இறக்கியவன் இதற்கு மேல் முடியாது என்று கண்களை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். உடலில் உஷ்ணம் அதிகமாவது போல் தோன்ற ஏசியின் குளிரை அதிகப்படுத்தினான். அவளோ அவன் இன்னும் கோபமாக இருக்கிறான், அதனால் தான் பேசாமல் இருக்கிறான் என்று எண்ணி அவனின் அருகில் வந்து அமர்ந்து அவன் கன்னங்களை இரு கைகளில் தாங்கி, ரிஷி இன்னும் என் மேல கோபம் போகலையா, சாரி ரிஷி என்று கூற அவனுக்கோ அவள் பேச்சு எதுவும் காதில் விழவில்லை. அவள் கைகளை விலக்கி எழுந்து ஜன்னல் புறம் திரும்பி நின்று கொண்டான். இவளும் விடாது ரிஷி என்று அவன் தோளை தொட அவனோ திரும்பிய வேகத்தில் அவளை இழுத்து அவளின் இதழ்களை சிறை செய்தான். இருவருக்கும் முதல் இதழ் பிணைப்பு. முதலில் தடுமாறிய பிருத்விகா பின் அவள் கைகளை அவன் கழுத்தில் மாலையாக கோர்க்க ஹரீஷின் கைகளோ அவளின் இடையில் பதிந்து அவளை இன்னும் இறுக்கிக் கொண்டான். அவன் கைகள் அழுத்தம் அதிகமாக பிருத்விகா இன்னும் துவண்டாள். நேரம் செல்ல ஹரீஷ் தான் முதலில் சுதாரித்தான். பிருத்விகா இன்னும் உணர்ச்சி வெளிப்பாட்டில் கட்டுண்டு இருக்க ஹரிஷ் அவள் தலையை தடவி கொடுத்தான். ஒரு வாரம் அவளும் தன்னை நிதானப்படுத்திக் கொள்ள ஹரிஷ் அவள் காதலியில் குனிந்து thanks D என்றான். அவளுக்கோ முகம் சிவந்து போனது. வெளியே போக போனவளை ஹரிஷ் தடுத்து, தலையெல்லாம் களைஞ்சிருக்கு, சரி பண்ணிட்டு போ என்றான். அவளும் கண்ணாடி முன்னாடி சென்று தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு கீழே சென்றாள்.
அவளை தொடர்ந்து ஹரிஷும் கீழே வர அவனின் இதழ்களில் ஒரு ரகசிய புன்னகை. பிருத்விகா நிமிர்ந்து கூட அவனை பார்க்கவில்லை. ஏதோ ஞாபகம் வந்தவளாக, ரிஷி என்னை எதுக்கு இன்னைக்கு சீக்கிரம் வர சொன்னீங்க என்று கேட்டாள். அவனின் உணர்ச்சிகள் அனைத்தும் மொத்தமாக வடிந்து, இவகிட்ட கனடா போற விஷயத்த எப்படி சொல்றது என்று யோசித்துக் கொண்டே இருந்தவன் சிந்தனையை பார்த்து, என்ன ரிஷி என்று கேட்டாள். அது வந்து ரிது, இன்னைக்கு ஒரு பிசினஸ் டீலிங் சொன்னேன் இல்லையா, அது நமக்கு சாதகமா முடிஞ்சிருக்கு. ஆனா நான் கனடாக்கு த்ரீ வீக்ஸ் பிசினஸ் ட்ரிப் போகணும் என்று கூறி அவள் முகத்தை பார்த்தான். அவளோ தாயை விட்டு பிரிந்த கன்று போல் பார்த்தாள். அவளுக்கு போக வேண்டாம் என்று சொல்ல முடியவில்லை. காலையில் தான் தீர்மானம் எடுத்தாள், ஹரிஷை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் தொல்லை செய்யக்கூடாது என்று. அதனால் வேதனையை மறைக்க முயன்று, ஓ எப்ப போகணும் ரிஷி என்று கேட்டாள். நாளைக்கு நைட்டு லெவன் தேர்ட்டிக்கு பிளைட்டா. ம் சரி ரிஷி, பார்த்து போயிட்டு வாங்க என்று சொன்னாள். அவளும் அவனும் அவள் நிலையை புரிந்து கொண்டான். வேற எதுவும் பேசவில்லை. அவளாக ஒரு நிலைக்கு வரட்டும் என்று எண்ணி வேறு பேச்சை மாற்றினான். ஆனால் அவளுக்கு வேறு எதுவும் காதில் ஏறவே இல்லை. ஏதோ பெயருக்கு சாப்பிட்டு விட்டு தன்னுடைய அபார்ட்மெண்ட்டுக்கு சென்றாள். மறுநாள் ஹரிஷுக்கும் பிருத்விகாவுக்கும் ஏனோ தானோ என்று சென்றது. ஹரிஷ் தான் அஸ்வத்திடம், டேய் அவளை பார்த்துக்கோடா, பிரியங்கா டீமுக்கு வேற போறா, என்ன செய்ய போறான்னு ஒன்னும் புரியல, நான் வர்ற வரைக்கும் நீதான் அவ வேலை செய்யற ப்ராஜெக்ட் பிரான்ச்சுக்கு போடா. சரிடா, இதையே எத்தனை தடவை தான் சொல்லுவ, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா என்று சொல்லிவிட்டு அனுப்பினான். இரவு வீட்டுக்கு வந்தவன் லக்கேஜ் பேக் பண்ணிவிட்டு பிருத்விகாவுக்கு போன் பண்ணி வர சொன்னான். அவளும் வந்தாள். கண்களில் தவிப்பு மட்டும்தான் இருந்தது. ஆனால் வாயை திறந்து போக வேண்டாம் என்று சொல்லவில்லை. ரிது, என் கூட ஏர்போர்ட் வரையா? ம் சரி. லக்கேஜ் எடுத்து வைத்துக் கொண்டவன் ராமு அண்ணாவை அழைத்து, அண்ணா நான் முன்னாடி போறேன், நீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு டாக்ஸி பிடிச்சு ஏர்போர்ட்டுக்கு வந்து காரை எடுத்துக்கிட்டு ரிதுவை கூப்பிட்டு வந்துருங்க என்றான். சரிங்க தம்பி என்று கூறினார். அப்புறம் அண்ணா, இன்னைக்கு நைட்டு இங்கேயே இருக்கட்டும், துணைக்கு ஆண்டியை வந்து படுத்துக்க சொல்லுங்க. சரி தம்பி, நான் வாசகி கிட்ட சொல்லிடுறேன், வரேன் அண்ணா, பாத்துக்கோங்க என்று கூறி காரை கிளப்பினான். பிருத்விகாவோ மௌனத்திற்கு தன்னை கொடுத்து விட்டு அமர்ந்திருந்தாள். ஏர்போர்ட் செல்லும் வழியில் சாலையின் ஓரமாக காரை நிறுத்தி, ரிது ஏண்டி இப்படி அமைதியா வர? அவளோ முயன்று எதுவும் இல்ல ரிஷி என்று கூறினாள். அவளின் பிரிவு துயரத்தை பார்த்தவன் அவளை தன் தோள்களில் சாய்த்து கொண்டு, ரிது மூணு வாரம் தாண்டி வந்துடுவேன், டெய்லி ஸ்கைப்ல பாக்குறேன், போன் பண்றேன், நீ இப்படி அமைதியா இருந்தா எனக்கு போகவே மனசு வரலடி என்று கூறினான். இல்ல ரிஷி, எனக்கு ஒண்ணும் இல்ல, மூணு வாரம் தானே, சீக்கிரம் போயிடும் என்று தனக்கும் சேர்த்து சொல்லிக் கொண்டாள். அதன் பின் இருவரும் பேசாமல் அமைதியாக இழுக்க அவளின் விரல்களோடு அவனின் விரல்களை கோர்த்தவன், லவ் you ரிது என்று கூறி அவள் விரலுக்கு முத்தமிட்டான். அவளோ அவனை நிமிர்ந்து பார்க்க அவன் என்ன என்று கண்களாலே கேட்டான். அவன் கண்களை பார்த்து கொண்டே I love you ரிஷி என்று கூறினான். அவளின் குரலில் தெரிந்த தாபத்தில் அவள் தன்னை மறந்து அவள் இதழ்களை நோக்கி குனிந்தான். எத்தனை நிமிடங்கள் சென்றதோ தெரியவில்லை. ரோட்டில் சென்ற வண்டியின் சத்தத்தில் நினைவுக்கு வந்தனர். அதன்பின் ரிது, டைம் ஆச்சுடா, உன்னை நீ சரி பண்ணிக்கோ, கிளம்பலாம் என்று கூற அவளும் தலையை ஆட்டினாள். அவன் பிளைட் சரியான நேரத்திற்கு கிளம்ப மனமில்லாமல் அவளை விட்டு சென்றான். அதன் பின் பிருத்விகா ராமுவுடன் வீட்டுக்கு வந்தாள். வீட்டில் கீழே இருந்த அறையில் படுத்துக் கொண்டாள். ஹரிஷ் இல்லாமல் அவனுக்கு இங்கு வரவே பிடிக்கவில்லை. தூக்கமும் சரியாக வரவில்லை. எப்படியோ விடியலின் துவக்கத்தில் தூக்கத்தை தழுவினாள். இந்த பிரிவு இருவரையும் இருக்குமா இல்லை அறுக்குமா? பார்க்கலாம் காலம் அவர்களுக்கு என்ன வைத்திருக்கிறது என்பதை. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.